ஜிபே my அங்கிளோட சன் தான் ஓப்பன் ஓப்பன் பண்ணினான். ஐடி மறந்து விட்டான். அப்படியா? Okay okay Suresh bro. Valli sister வாங்க. நல்லா இருக்கேன் வள்ளி சிஸ்டர். சாப்பிட்டாச்சு. சாப்பாடு சாம்பார் தான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களா வள்ளி சிஸ்டர்? ஒன் லைக்கா? Okay okay. Nila's kitchen okay, thank you so much. சாப்பிட்டீங்களா? Welcome Valli சிஸ்டர்னு சொல்கிறாங்க சுரேஷ் ப்ரோ.
போலீஸ் சேனலா?
ம் பன்னீர்செல்வம் ப்ரோ. அக்கா அது யார் பின்னாடியா?
யாரு?
மிஸ்ஸஸ் சந்திரசேகரன் அவர். அவங்க ஆமாம், என்னோட வீட்டுக்கார். Vinod bro hi hi bye. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கப்பா?
வாங்க வினோத் ப்ரோ, வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நைட்டு டின்னர் என்ன? இட்லியா, தோசையா, பரோட்டாவா?
Like Anna, thank you thank you so much Vinod bro. Yesterday live இருந்து லை எஸ்டர்டே லைவ் இருந்துச்சுமா இருந்துச்சாமான்னு கேட்குறீங்களா? ஆமாம் சுரேஷ் ப்ரோ, நேற்று லைவ் இருந்தது. நீங்கள் வரலையா? ஞாபகம் இல்லை, யார் யார் வந்தாங்கன்னே தெரில எனக்கு. ஆனால் நிறைய பேர் வந்தாங்க.
சாப்பிட்டோம். சாப்பாடு சாம்பார். வினோத் ப்ரோ.
சாப்பிட்டேன் அண்ணா. நீங்கள் சாப்பிட்டாச்சாங்கிறீங்க. சாப்பிட்டாச்சுப்பா. பன்னீர்செல்வம் வெளியே போ, வெளியே போ. ஏதோ உனக்கு பொண்டாட்டி இருந்தால் உன் பொண்டாட்டி கூட போய் இரு, என்ன அதை பண்ணிப்பாரு சரியா? இல்லைன்னா உன் அக்கா தங்கச்சி இருந்தால் அவங்கக்கிட்ட போய் கேளு.
ஏண்டா
வெளியே போ.
ஒழுங்கா போட மாட்டியா? உங்க அம்மா அதை சொல்றா, புறம்போக்கு நாய்.
My ஃபோனில் காட்டலை சுரேஷ் ப்ரோ, என்ன காட்டலை?
முடிச்சுட்டு அப்படியே பதினொன்று சொல்றியா?
ஆமாம் ஆமாம் சுரேஷ் ப்ரோ, நல்லவங்க நாலு பேர் இருந்தால் கெட்டவங்க ரெண்டு பேர் வரணும்ல. Okay okay.